ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவோடு தான் வந்திருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். கேஸ் ஸ்டவ்வில் ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நிறையவே அழுக்கு இருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத காட்டுறேன் பாருங்கள். ஒரே ஒரு தீக்குச்சி இருந்தால் போதுங்க, இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். தீக்குச்சியை வச்சு இதை நான் க்ளீன் பண்ணுற மாதிரியே நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த லிக்யூடோ கெமிக்கல் எதுவுமே தேவையில்லை, குச்சி மட்டும் போதும். அதேமாரி இந்த ஆன் ஆஃப் பட்டனுக்கு உள்ளார குச்சியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது கேஸ் ஸ்டவ் பர்னரில் இருக்கிற அடப்பை இந்த மாதிரி மாத்திரை அட்டையை நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துகிட்டு நுனியில் நல்லா ஷார்ப்பாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த அடப்பெல்லாம் எடுக்கும். நல்லா குத்தி எடுத்துட்டோன்னா கேஸ் அடுப்பு நல்லாவே எரியும். நான் லோ ஃப்ளேமில் வச்சு காட்டுறேன், நல்லாவே எரியுது பாருங்கள். அடுத்தது இது மாதிரி பர்னரில் 4 மிளகு வச்சு எரிய விட்டிங்கன்னா இந்த கேஸ் ஸ்டவ்வு பர்னரில் இருக்கிற பேட் ஸ்மெல்லெல்லாம் போயிடும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். நம்ம ரெஸ்ட்டு நேரத்தில் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். விளக்குக்கு திரியை கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பவுலில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. நம்ம கட் பண்ண திரியை அதில் ஊற வச்சிட்டோன்னா விளக்கில் இந்த திரியை போட்டு எரிய வைக்கும்போது சீக்கிரமாகவே எரியும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி வளையல், ஸ்டோன் வளையலெல்லாம் நம்ம அப்படியே போட்டு வச்சுருப்போம். நம்ம ஒன்றோட ஒன்று உரசி இந்த ஸ்டோன் கொட்டிடும், இல்லைன்னா வளையல் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாக்ஸுக்குள்ளார வளையலை வச்சுட்டு நல்லா சுருட்டி எடுத்துக்கோங்க. சுருட்டி எடுத்து ஒரு பேண்டு போட்டு வச்சிட்டிங்கன்னா அழகாக தனித்தனியாக எடுத்து வச்சிடலாம். வளையலும் உடையாது, ஸ்டோனும் கொட்டாமல் இருக்கும், அப்படியே புதுசு போலயே இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி பஞ்சு இருந்ததுன்னா அதை நீங்கள் திரியாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா டக்குன்னு நம்ம விளக்குக்கு போட்டு எரிய வச்சிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்ம ரெஸ்ட்டு நேரத்தில் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு வேலையும் நேரமும் மிச்சம்தான். இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. Thank you.